அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிகளினுடைய ஓட்டு திருமாவளவனுக்கு விழுமா? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. சிதம்பரம் தொகுதி ஸ்டார் தொகுதியாக மாறியுள்ளது. காரணம், இங்கு திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுவதால். தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும் அமைக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி சார்பாக திருமாவளவன் அவர்கள் இங்கு பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி அதிமுகவின் சார்பில் திரு சந்திரகாசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி திருமாவளவன் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. அவை சிதம்பரம் தொகுதியில் உள்ள புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் தனி என்ற மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளும், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர் சட்டப்பேரவை அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை தொகுதிகளும், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம் சட்டப்பேரவை தொகுதி என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் பறையர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்கள் இருவருமே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு காலத்தில் Congress இன் கோட்டையாக விளங்கியது. ஐந்து முறை இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது. அதற்கு அடுத்து பாமக இங்கு தொடர்ச்சியாக மூன்று முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது. பாமகவின் கோட்டையாக வர்ணிக்கப்பட்ட சிதம்பரம் தொகுதியில் தற்பொழுது பாமக போட்டியிடுவதில்லை. இங்கு திருமாவளவன் அவர்கள் ஐந்து முறை போட்டியிட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்று இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளார். மற்ற மூன்று முறை தோல்வி அடைந்துள்ளார். பாமக தற்பொழுது சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு அதிகமாக ஆர்வம் காட்டுவது இல்லை. அதற்கு காரணம் திருமாவளவனே என்றும் கூறப்படுகிறது. பாமகவிற்கு இங்கு கணிசமான வாக்கு வங்கி ஒரு காலத்தில் இருந்தது, தற்பொழுதும் இருந்து வருகிறது. ஏனெனில் இத்தொகுதியில் இரண்டாவது கணிசமாக வாழ்பவர்கள் வன்னியர்களே. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி வன்னியர்களினுடைய வாக்குகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளரான கார்த்தியாயினி அவர்களுக்கே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியிலேயே பாட்டாளி மக்கள் கட்சியும் உள்ளது. சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் பறையர்களுக்கு அடுத்ததாக சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு வங்கியும் கணிசமாக உள்ளது. ஒவ்வொரு தொகுதியில் உள்ள வாக்காளர்களை காணலாம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பறையர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள். இங்கு பறையர்கள் மற்றும் சிறுபான்மையினருடைய வாக்கு அனைத்தும் திருமாவளவனுக்கே விழும் என்று கூறப்படுகிறது.
காட்டுமன்னார்கோவில் தனி தொகுதியிலும் பறையர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், வன்னியர்கள் வாழ்கிறார்கள். காட்டுமன்னார்கோவில் தனி தொகுதி என்பது திருமாவளவனின் கோட்டை என்று கூறப்படுகிறது. இங்கு தற்பொழுது இக்கட்சியைச் சார்ந்த சிந்தனை செல்வன் தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். இதேபோன்று புவனகிரி நாடாளுமன்ற தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இரண்டாவது இடத்தில் பறையர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிக வாக்குகள் விழும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் தொகுதியிலும் வன்னியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து பறையர்கள், உடையார்கள், யாதவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இதற்கு அடுத்து குன்னம் சட்டப்பேரவை தொகுதியில் பறையர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள் இங்கு கணிசமாக வாழ்கிறார்கள். மொத்தமாக மூன்று தொகுதிகளில் பறையர்களும் சிறுபான்மையினரும் கணிசமாக வாழ்கிறார்கள். அதாவது சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில், குன்னம் தொகுதிகளில். இந்த மூன்று தொகுதிகளிலும் பெரும்பான்மையான வாக்கு தொல் திருமாவளவன் அவர்களுக்கே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இதனை தவிர்த்து அரியலூர், ஜெயங்கொண்டம் மற்றும் புவனகிரி தொகுதிகளில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். எனவே இங்கு திருமாவளவனுக்கு அதிகமாக வாக்கு விழாது என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த மூன்று தொகுதிகளிலும் இரண்டாவது கணிசமாக வாழக்கூடிய மக்கள் பறையர் இன மக்களே. இவர்களினுடைய வாக்கு விழும். முதல் இடத்தில் உள்ள வன்னியர்களினுடைய வாக்கு யாருக்கு கிடைக்கும் என்ற கேள்வி நிலவுகிறது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகள் அனைத்துமே திருமாவளவனுக்கு விழாது, அது பாரதிய ஜனதா கட்சிக்கு விழும் என்று கூறப்படுகிறது. கடந்த கால வரலாறுகளை எடுத்து பார்க்கும் பொழுது இத்தொகுதியில் வன்னியர்களினுடைய வாக்கும் கணிசமாக திருமாவளவன் அவர்களுக்கு கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மட்டும்தான் திருமாவளவன் அவர்கள் மிக கடுமையான நெருக்கடியை சந்தித்து இறுதி வரையிலும் போராடி மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். சென்ற முறை பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக போன்ற வலிமையான கட்சிகள் கூட்டணி அமைத்து இருந்தது. ஆனால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஒரு அணியாகவும், இரண்டாவது பெரிய கட்சியான அதிமுக தனி அணியாகவும் உள்ளது. எனவே சென்ற முறை போன்று இந்த முறை கணிசமான வாக்குகளை திருமாவளவனுக்கு எதிராக திரட்ட முடியாத சூழ்நிலை உள்ளது. அதிமுக அவர்களின் வாக்கை தனியாக பிரித்துவிடும். பாமகவிற்கென்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. பாரதிய ஜனதா கட்சிக்கென்று சிதம்பரத்தில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வாக்கு வங்கி இல்லை. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி பார்த்தால் பாமகவின் வாக்கு முழுமையாக கிடைத்தால் கூட பாரதிய ஜனதா கட்சியால் அங்கு வெற்றி பெற முடியாது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளரான திருமதி கார்த்தியாயினி அவர்கள் திருமாவளவனை தோற்கடித்து விடுவார் என்ற பிம்பமானது சிதம்பரத்தில் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் வன்னியர்களினுடைய வாக்கு என்றும் கூறப்படுகிறது. வன்னியர்கள் திமுகவிலும் உள்ளார்கள், அதிமுகவிலும் உள்ளார்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கூட உள்ளார்கள். எனவே வன்னியர்களினுடைய அனைத்து வாக்குகளுமே திருமாவளவனுக்கு எதிராக விழுந்து விடாது, திருமாவளவனுக்கு வன்னியர்களினுடைய வாக்கும் கிடைக்கும் என்று அக்கட்சியினுடைய நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் கடந்த கால தேர்தல் வரலாற்றை எடுத்து பார்த்தால் திருமாவளவனுக்கு முப்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வன்னியர்களினுடைய வாக்கு இங்கு கிடைத்துள்ளது. எனவேதான் அவரால் வெற்றி பெற முடிந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வேண்டுமென்றால் வன்னியர்களினுடைய வாக்கு திருமாவளவனுக்கு எதிராக விழுந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவருக்கு கிடைத்த வாக்குகளை எடுத்து பார்த்தால் அதில் வன்னியர்களினுடைய வாக்குகளும் கணிசமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதனை மெய்ப்பிக்கும் வகையிலேயே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியானது திமுகவை சேர்ந்த இரு அமைச்சர்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் தொகுதிகளுக்கு அமைச்சரான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளுக்கான பொறுப்பானது திமுக அமைச்சரான சிவசங்கரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் இருவருமே திருமாவளவனுக்காக சென்ற முறையே இறங்கி வேலை செய்தவர்கள். இந்த முறையும் இதற்காக கடுமையாக உழைத்து வருவதாக கூறப்படுகிறது. திருமாவளவன் செல்ல முடியாத இடத்திற்கு கூட இந்த இரு அமைச்சர்கள் சென்று இவருக்காக ஓட்டு கேட்டுள்ளார்கள். திருமாவளவனை தடுத்து நிறுத்தினால் கூட இவர்கள் களத்தில் இறங்கி அதனை முறியடித்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் வன்னியர்களினுடைய மற்றும் ஒரு கட்சியாக இருக்கக்கூடியது தமிழக வாழ்வுரிமை கட்சி. திரு தி வேல்முருகன் அவர்களினுடைய ஆதரவும் திருமாவளவனுக்கு உள்ளது. தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கென்று கடலூர் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு உள்ளது. ஏனெனில் அக்கட்சியின் தலைவர் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த வாக்கு வங்கியும் திருமாவளவனுக்கே விழும் என்று கூறப்படுகிறது. இவற்றை அனைத்தையும் வைத்து பார்க்கும்பொழுது திருமாவளவன் அவர்கள் சிதம்பரத்தில் இந்த முறை வெற்றி பெறுவது என்பது இலகுவான காரியம் என்று கூறப்படுகிறது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி திருமாவளவன் அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.